சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. பொங்கல் பரிசாக பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் வந்துட்டு ஏதாச்சும் பொருட்கள் இல்லை காசு அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இப்போ வரக்கூடிய வருஷமான 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்புன்னு சொல்லி ஒரு சில பொருட்கள் வந்து பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது கூட சேர்த்து அமௌண்ட் ஏதாச்சும் கொடுக்க போகிறாங்களா, இல்லை இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தான் கொடுக்க போகிறாங்களா அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருக்கீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி இல்லைனாலும் ஹாய்ங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கா இல்லையானா அடுத்தவங்களுக்கும் தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா கடந்த 2008ஆம் ஆண்டு தான் வந்து இந்த பொங்கல் பரிசு தொகுப்பெல்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வந்துச்சு. இதில் அரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டு வந்த நிலையில் பின்னர் ரொக்க பரிசும் சேர்த்து வழங்கப்பட்டது. ரூபாய் 100இல் தொடங்கிய ரொக்க பரிசு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்தது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் முழு கரும்போடு சேர்த்து பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பாசிப்பருப்பு, நெய், மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கடுகு, சீரகம், மிளகு, புளி, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, ரவை, கோதுமை, உப்பு மற்றும் மஞ்சள் பை ஆகிய 21 பொருட்கள் வழங்கப்பட்டன. கடந்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரூபாய் 1000 ரொக்கம் மற்றும் தலா 1 கிலோ பச்சரிசி, சர்க்கரை வழங்கப்பட்டது. இந்த ஆண்டும் இதே பொருட்கள் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பொங்கல் பரிசாக ரூபாய் 1000 வழங்குவதற்கான நடவடிக்கைகளை தமிழக அரசு தற்போதே தொடங்கிவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் உள்ள 2.19 கோடி ரேஷன் அட்டைதாரர்களில் பலருக்கு வங்கி கணக்குகள் இல்லை. கடந்த வருடங்களாகவே போலவே இந்த முறையும் ரேஷன் கடைகள் வாயிலாக பொங்கல் பரிசு ரூபாய் 1000 ரொக்கமாக வழங்கப்பட உள்ளது. இந்நிலையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் புதிய rationcard வேண்டி விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு பரிசீலிக்கப்பட்டு புதிய குடும்ப அட்டை அச்சடிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகள் அனைத்தும் பொங்கலுக்குள் முடிக்கப்பட்டு புதிய அட்டைகள் பயனாளிகளுக்கு வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் புதிதாக ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்துள்ள நபர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் பரிசு தொகுப்பாக வந்துட்டு இந்த டைம் வந்து ரூபாய் 1000 ப்ளஸ் வந்து இந்த பச்சரிசி வெல்லம் மட்டும் கொடுக்க போகிறதா தகவல் வெளியாகிருக்கு. அதற்கான இப்போ வந்து முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. 1000 ரூபா கொடுக்கறதுக்கான முயற்சிகள்னு சொல்லியிருக்காங்க, தகவல் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் புதுசாக ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களோடதை செக் பண்ணி அவங்களுக்கு rationcard பொங்கலுக்குள்ளே கொடுத்து அவங்களுக்கும் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் அட்டை விண்ணப்பிச்சிருக்க நபர்களுக்குமே பொங்கல் பரிசு வழங்கப்பட இருக்கு.
அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். ஸோ மொத்தத்தில் இந்த டைம் எல்லாருக்குமே வரும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.